கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகள் மூன்று ஐந்து.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உணர்ச்சிகள், நம்முடைய சூழ்நிலைகள்ல இருந்து வர்ற தகவல்கள், என்னோட சிந்தனைகள், நான் படித்து வைத்திருக்கின்ற அறிவு, இதை எதை நான் என்ன செய்யக்கூடாதா? சாயக்கூடாதா? இதை நான் மறுத்து, நல்லா கவனிங்க, அது இல்லை அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது, அது இருக்குது. ஆனா அதை நான் என்ன செய்யக்கூடாதா? நம்ப கூடாதா? சுய புத்தியை நான் சாயாமல் நான் என்ன செய்யணுமா? முழு இருதயத்தோடும். என் சூழ்நிலை என்ன சொன்னால் என்ன, என் சரீரம் என்ன சொன்னால் என்ன, என்னுடைய சிந்தனைகள் என்ன சொன்னால் என்ன, அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் இந்த பிரச்சனையை ஜெயித்தேன். இதுக்கு பேரு தான் என்னது? விசுவாசம். இந்த விசுவாசம்தான் அந்த வல்லமையை உங்களுக்குள்ள என்ன செய்யும்? கொண்டு வரும். தேவ வல்லமையை உங்கள் வாழ்வில் வெளிப்படுத்தும். தேவ மனிதர்கள் இப்படிதான் அவருடைய வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டாங்க? பெற்றுக்கொண்டாங்க. ஆபிரகாம் அவருடைய சூழ்நிலைகள்ல அவருக்கு என்ன ஆதாரம் இருந்தது? அவர் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு என்ன ஆதாரம் இருந்தது? அவர் எப்படி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்? ரோமர் நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது.
வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக என்ன செஞ்சுதா? எண்ணப்பட்டதாம். அவர் சூழ்நிலை என்ன செய்யல? விசுவாசிக்கல. அவர் சரீரம் சொல்லும் தகவல், அவருடைய மனைவியோட பலவீனம், அவருடைய சுற்றத்தார் சொல்கிறது, அவருடைய நண்பர்கள் சொல்றது, தன்னோட சொந்த புத்திய அவர் அங்க என்ன செய்யலையா? விசுவாசிக்கல. அவர் தேவனை விசுவாசித்தார். தேவன் அவருக்கு அங்க என்ன கொடுத்திருந்தார்? வார்த்தை கொடுத்திருந்தார். என்ன வார்த்தை கொடுத்திருந்தார்? உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போலவும் பூமியின் தூளை போலவும் நான் பெருக பண்ணுவேன். தேவனை விசுவாசிக்கிறதுனா அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது. அது அவருக்கு என்ன செய்யப்பட்டுச்சா? நீதியாக எண்ணப்பட்டது.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த விசுவாசமானது அங்கு செத்து போயிருந்த சாராளுடைய கர்ப்பத்தை அங்கு என்ன செஞ்சுதா? உயிர்ப்பித்தது. குழந்தை பெற வாய்ப்பே இல்லாமல் இருந்த ஒரு மனிதர் அங்கு எண்ணிலடங்கா சந்ததி அங்கு என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். நீங்களும் நானும் கிறிஸ்துவின் மூலம் யாரோட சந்ததியா இருக்கிறோம்? ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய சூழ்நிலைகள்ல அவருக்கு என்ன கிடையாது? ஆதாரமே கிடையாது. நீங்க எபிரேயர் பதினோராவது அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வ மனிதர்களும், நோவா அங்கு தேவன் சொன்னார் என்பதற்காக அங்கு ஒரு பேழையை கட்டுகிறார். மழை பெய்ய போகிறது, வெள்ளம் வரப்போகிறது, தேவனுடைய வார்த்தை அது. ஆனா நோவாவோட காலத்துல ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? நோவாவோட காலத்துல அது வரைக்கும் மழையே பெய்தது கிடையாது. அப்போ இல்லாத ஒன்றை அங்கு தேவன் சொல்லுகிறார், நோவா அதை விசுவாசிக்கிறார், அது அவருக்கு நீதியாக அங்க என்ன செய்யப்படுகிறது? எண்ணப்படுகிறது. தாவீது ராஜா ஆடு மேய்க்கிற ஒருவர் அங்கு விசுவாசிக்கிறார், அது அவருக்கு அங்கு நீதியாக என்ன செய்கிறது? எண்ணப்படுகிறது. அங்கு இஸ்ரவேல் மக்களுக்கு அவர் ராஜாவாக என்ன செய்கிறார்? மாறுகிறார். தானியேல் விசுவாசத்தின் மூலம் சிங்கங்களின் வாய் அங்கு என்ன செய்யப்படுகிறது? கட்டப்படுகிறது. ரொம்ப அழகா இருக்கும் அந்த அதிகாரம். அக்கினியை அவித்தார்கள், போரை வென்றார்கள். ஒவ்வொரு பிரச்சனையையும் அவங்க எப்படி மேற்கொண்டாங்களா? விசுவாசித்தார்கள். எதை விசுவாசிச்சாங்க? தேவனுடைய வார்த்தையை. அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதை விசுவாசிச்சாங்க. தன்னோட சுய புத்தி அவங்க என்ன செஞ்சு கொள்ளல? சார்ந்து கொள்ளவில்லை. இதுதான் என்னது? விசுவாசம். முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு நாம விசுவாசிக்கும் பொழுது அந்த கிருபைக்குள்ள நம்மளால என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். நம்முடைய சுய புத்தியை சார்ந்து கொள்ளாம. எதனால? ஏன் சொன்னா நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? யோவான் நான்கு இருபத்தி நான்கு.
தேவன் ஆவியாயிருக்கிறார்.
தேவன் எப்படி இருக்கிறாரா? தேவன் ஆவியாய் இருக்கிறாரா? எபேசியர் ஒன்று மூன்று.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
அவருடைய ஆசிர்வாதம், அவர் கொடுத்த பரிபூர்ணமான வாழ்வு, அவர் கொடுத்த சுகம், அவர் கொடுத்த வல்லமை, அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ஆவிக்குரிய வடிவில் இருக்கிறது. நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறாரா? ஆவியாய் இருக்கிறாரா? அப்போ தேவன் எங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறார்? ஆவிக்குரிய உலகத்தில், ஆவிக்குரிய வடிவில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தேவ விசுவாசம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கின்ற விசுவாசம். இந்த விசுவாசம் நம்ம புத்தியில உருவாகிற விசுவாசம் இல்ல, நம்ம ஆவியில் இருக்கின்ற விசுவாசம்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த ஆவியில இருக்கிற விசுவாசத்தை கொண்டுதான் ஆவியான தேவன் செயல்பட முடியும். ஆனா நம்ம விசுவாசிக்கிறது புத்தியில் ஏற்படுகின்ற மனித விசுவாசத்தை வச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? விசுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மனித விசுவாசத்தை கொண்டு ஆவிக்குரிய பலன்களை என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. மனித விசுவாசம் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய அறிவுகளையும் நம்ம சூழல்களையும் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோங்கிற தகவல்களையும் அது நம்பும். அதன் அடிப்படையில தான் அது என்ன செய்யும்? செயல்படும். அதன் அடிப்படையில தான் அந்த பலன்களையும் அது என்ன செய்து கொள்ளும்? பெற்றுக்கொள்ளும். உங்க தோட்டத்துல கத்திரிக்காய் விதையை போட்டுட்டு தக்காளி விதையை நீங்க எதிர்பார்க்க முடியுமா? என்ன போட்டோமோ அதுதான் என்ன செய்யும்? கிடைக்கும். நம்ம மனித விசுவாசத்தில் ஆவிக்குரிய பலனை என்ன செய்ய முடியாது? எதிர்பார்க்க முடியாது. ஆவிக்குரிய பலனை பெறணும்னா நான் ஆவிக்குரிய விசுவாசத்தை என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய விசுவாசம் ஆவிக்குரிய விசுவாசம், உங்கள் ஆவியில் இருக்கின்ற விசுவாசம், இருதய விசுவாசம். மார்க் பதினொன்று இருபத்தி மூன்றுல பாக்குறோம் இல்லையா? மலையை பார்த்து போன்னு சொல்லி சொல்லிட்டு இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறது. உங்க இருதயத்துல உள்ள விசுவாசம் அது. இந்த விசுவாசம் தான் தெய்வ வல்லமையை உங்க வாழ்க்கையில என்ன செய்யுமா? கொண்டு வரும். எந்த விசுவாசத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம்? நம்ம விசுவாசத்துல இருக்கிறோமா? அந்த இருதய விசுவாசத்துல இருக்கிறோமா? நான் சொல்றது புரியுதா? இந்த ரெண்டு விசுவாசத்துல எந்த விசுவாசத்துல நாம இருந்துகிட்டு இருக்கிறோம்? நம்ம நினைக்கிறோம் நான் தேவனை நம்புகிறேன், அவருக்கு வல்லமை இருக்கு, எனக்கு அவர் சுகம் கொடுப்பாருன்னு நம்புறேன். அது நம்மளுடைய விசுவாசம். தேவனை விசுவாசிக்கிறது அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை விசுவாசிக்கிறது. அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது? உன் நோயை நான் சுமந்து கொண்டேன், உன்னுடைய துக்கங்களை நான் சுமந்து கொண்டேன், நீ சுமக்க தேவையில்லை, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இத உங்களுடைய நோய்களுக்கு மத்தியில் இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பது, இதுதான் தெய்வ விசுவாசம், இதுதான் இருதய விசுவாசம், இது உங்கள் ஆவியில் உள்ள விசுவாசம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கின்ற விசுவாசம். இது அவர் சிலுவையில் சுமந்த பலன்களை உங்க வாழ்க்கையில என்ன செய்யுமா? கொண்டு வரும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரச்சனைகள் உண்டு, உலகத்துல போராட்டங்கள் உண்டு, உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. பிரச்சனைக்கு மத்தியில அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை ஜெயித்தீர்கள். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரச்சனைக்கு மத்தியில நான் இந்த பிரச்சனையை ஜெயித்தேன், இந்த பிரச்சனையை காட்டிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறது தான் நீங்க தேவனை விசுவாசிக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களுடைய பொருளாதார பிரச்சனையில கிறிஸ்து எனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். நான் இந்த சாபத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதை விசுவாசிக்கிறது தான் நீங்க தேவனை விசுவாசிக்கிறது. இந்த விசுவாசம் அவர் சிலுவையில் கொடுத்த ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்வில் கொண்டு வரும். உங்க சிந்தனைகள் சொல்றது இல்ல, நான் செய்யறதெல்லாம் தோல்வியாக முடிகிறதே, நான் என்ன செய்தாலும் வாய்க்காமல் போகிறதே, நான் என்ன செய்தாலும் தடைகள் ஏற்படுகிறதே, உங்க சிந்தனைகள் சொல்லலாம். அது உங்க விசுவாசம். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறதற்கு எனக்கு யாரோட விசுவாசம் தேவை? தேவ விசுவாசம். என்னுடைய உணர்வுகளை நான் நம்பாமல், என் சூழல்களை நான் நம்பாமல், என் சிந்தனைகள் கொடுப்பதை நான் ஏற்றுக்கொள்ளாமல் முழுமையாக அதை மறுத்துவிட்டு முழு இருதயத்தோடு அவர் வார்த்தையை பற்றி கொள்வது. இன்னும் சொல்ல போனா நான் சரண்டர் ஆகிறது. நான் ஒண்ணுமே இல்லை, என் சூழ்நிலைகள் என்ன சொன்னாலும் சரி, என் சிந்தனைகள் என்ன சொன்னாலும் சரி, காற்றடிக்கலாம், புயல் அடிக்கலாம், படகு அமிழத்தக்க வகையில் நீர் நிரம்பி இருக்கலாம், நமக்குள் இருப்பவர் அதை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீ மூழ்கி போவதில்லை, அக்கறைக்கு போவோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. முழு இருதயத்தோடு நம்முடைய சிந்தனைகளை மறுதலித்து நம்முடைய பலத்தை சார்ந்து கொள்ளாமல், ரெண்டு விதமா நம்ம நம்பவே முடியாது. ரெண்டு பேருக்கு நம்ம ஊழியம் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒண்ணு என் பலத்தை நம்பணும், இல்லாட்டி அவருடைய பலத்தை நம்ப வேண்டும். ஒன்று என் சிந்தனைகளை நான் சார்ந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவரது சிந்தனைகளை நான் என்ன செய்யணும், சார்ந்து கொள்ளணும். இரு மனமுள்ளவன் தேவனிடத்திலிருந்து எதையும் பெறலாம் என்று யோசிக்காதிருப்பானாக வசனம் சொல்லுது. நம்ம என்ன செய்யக்கூடாதா? பெறலாம் என்று நினைக்காதிருப்பானாக. ரெண்டு சிந்தனையை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. முழு இருதயத்தோடு நம்முடைய சிந்தனைகள்ல என்ன எண்ணங்கள் வந்தாலும் சரி, சூழ்நிலைகள் தருகின்ற தகவல்கள் உங்க மனித விசுவாசத்தை அது குறிப்பிடுகிறது. தேவ விசுவாசம் உங்க உணர்வுகளிலிருந்து வராது, அது உங்கள் ஆவியிலிருந்து வரக்கூடியது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த விசுவாசம் எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. நீங்க எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களோ இந்த விசுவாசம் உங்கள் ஆவியில் இருக்கிறது. ஏற்கனவே அதை அவர் என்ன செய்து விட்டார், கொடுத்து விட்டார். பேங்க்ல உங்க அக்கௌண்ட்ல நீங்க காசு போடுறீங்க. அந்த அக்கௌண்ட்ல காசு இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் வேணுமா?
அதை நீங்க நம்புறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் வேணுமா? இல்ல இல்ல, காசு உங்க அக்கௌண்ட்ல என்ன செய்யுது? இருக்குது. இதை நீங்க நம்புறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் தேவையில்லை. அது போல இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்து நம்முடைய அக்கௌண்ட்ல, நம்முடைய ஆவியில நமக்கு தேவையான எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.